உலக அமைதியை வலியுறுத்தி எல்லோரிடமும் அமைதி நிலவ வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு நடைப்பயணத்தை நடத்தி வந்தார். குழந்தைகளுக்கு அறிவுத்திறன் போட்டி, தனித்திறன் போட்டி என பல திறன் போட்டிகளை நடத்தி வருகிறார். அது மட்டுமல்லாது நான் உட்பட இந்த அவையிலே இருக்கக்கூடிய அநேக பேச்சாளர்களை பட்டிமன்ற பேச்சாளர்களாக இந்த தரணியிலே அடையாளப்படுத்தியதும் அன்பு குளோபல் குடும்பம் என்று அறிமுகத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் ஆனந்தம் அடைகிறேன். சகோதரர் பேசும்போது ஒன்றை கவனித்தேன். புண்ணியம் தேடி நாம் காசிக்கு செல்ல வேண்டும். ஆனால் இங்கு பிறந்தாலே, இந்த மண்ணில் வளர்ந்தாலே நாம் புண்ணிய மண்ணிலே வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். அத்தகைய புண்ணியம் நிறைந்த இந்த மண்ணிலே இந்த அன்பு குளோபல் குடும்பம் பேச ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நாங்களும் புண்ணியத்தில் பங்கு பெறுகிறோம் என்ற உயரிய சிந்தனையோடு, சிலருக்கு கயல் சீரியல் பிடிக்கும். நிறைய முகங்கள் சிரிக்கிறத பார்த்தா எனக்கு மகிழ்ச்சியா தெரியுது. அப்ப என்னப்பா எங்க சீரியல சொல்லலேன்னு கேக்குறீங்க. சிலருக்கும் எதிர்நீச்சல் சீரியல் பிடிக்கும், சிலருக்கும் மிஸ்டர் மனைவி பிடிக்கும். மனைவி பிடிக்குமான்னு என்னை பாக்குறீங்க, சீரியல சொன்னேன். சிலருக்கும் பலவிதமான சீரியல் ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்சிட்டு இருக்கும். ஆனால் இந்த இரவில் எத்தனை சீரியல்களையும் விட்டு விட்டு சிவனுடைய சன்னதியில் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் உங்களை எல்லாம் சிவனுக்கு பிடித்திருக்கிறது என்பதுதானே பொருள். அதே போல ஆங்காங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். வீட்டுல கணவன்மாரை நீங்க திட்டாத நாள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை ஏன் சார் இப்ப ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேக்குறீங்க. ஆனா அவங்களும் சந்தோஷப்படட்டுமே. செல்லிலே எந்த நேரமும் ஒரு வேலை வச்சா செல்லை நோண்டிக்கிட்டே இருப்பாரு கணவர். அதை தேய்ச்சி தேய்ச்சி செல்ல திட்டுறதெல்லாம் அவருக்கு சங்கீதம் மாதிரி ஆகி போயிடுது. அப்படி எந்த நேரமும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்ல மூழ்கி இருக்கக்கூடிய ஆண்களையும் இன்று ஈசனுடைய திருவடியிலே வந்து தொண்டு செய்யக்கூடிய ஆண் மக்களாக இந்த இரவு மாற்றி இருக்கிறது என்று சொன்னால் கட்டாயம் நாம் எல்லாம் சிவனுடைய ஆசீர்வாதத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதானே பொருள். இந்த இரவுல கட்டாயம் எல்லா கோயில்களிலும் இந்த இரவு ஈசனுக்கான இரவாக நாம் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதுல சொல்லுவாங்க, பக்தியில சிறந்து விளங்குபவர்கள் ஆண்களா பெண்களா என்பதுதான் பட்டிமன்றத்துடைய தலைப்பு. முதல்ல சிறு விளக்கத்தை கொடுத்துட்டு என்னுடைய துவக்க உரை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதுல பக்தி அப்படின்னு சொன்ன உடனே பக்தனை குறிக்கும். பக்தன்ன்றது என்ன அப்படின்னா, பக்தன்ன்றது என்னன்னு சொன்னா இறைவன் மீது இருக்கக்கூடிய அன்பை தான் நம்ம குறிக்கும். அப்படி ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொல்லி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டாக்டர் ஒரு 10 நாள் பார்த்துட்டு அந்த குழந்தையை பார்த்துட்டு இதுக்கு மேல இந்த குழந்தை வாய்ப்பில்லை என்று தன்னுடைய கையை விரிக்கிறாரு. 11வது நாள் அந்த குழந்தை இறந்து விடுகிறது.
அதை பார்த்த தாயும் தகப்பனும் கண்ணீர் மல்க கதறுகிறார்கள். உடனடியாக டாக்டர் சொன்னார், எங்களால ஒண்ணும் முடியலமா, என்னால முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்திட்டேன், இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுமான்னு சொன்னார். உடனடியா அந்த தாய்க்கு ஒரு நினைவு வந்துச்சு. கணவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு கிடுகிடுன்னு போறாரு. நேரா அந்த மருத்துவருடைய நுழைவாயில ஒரு சாமி சிலை இருக்குது. அந்த சாமி சிலை முன்னாடி கத்தி கதறா அந்த தாய், எனக்கு எதுக்காக இந்த குழந்தைய கொடுத்த, நீ இந்த குழந்தைய நீ அதுக்கு எனக்கு குழந்தை பிறக்காம இருந்திருக்கலாமே, நான் ஒரு மலடியாக இருந்திருப்பேன் என்று தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. உடனடியா அந்த தாய்க்கு ஒரு எண்ணம் தோணுது. நேரா போறாங்க. இறந்து போய் கிடக்கக்கூடிய தன்னுடைய பிள்ளையை எடுத்து தன் மார்பிலே வைத்து துடி துடித்து அடிக்கிறாள். அடித்து அடுத்த கணமே தன் கண்ணிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் சொட்டுகள் அந்த குழந்தையுடைய தேகத்தின் மீது விழுகிறது. விழுந்த உடனே அந்த குழந்தையுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் இயங்க ஆரம்பிக்கிறது. டாக்டர் பார்த்துட்டு சொல்றார், that is the miracle, எங்களால முடியாதது உன்னால முடிஞ்சிருக்குதுன்னு சொன்னா அந்த அம்மா சொல்றாங்க, நான் இல்ல சார், இந்த உங்க ஆஸ்பத்திரியுடைய முன்னாடி இருக்கக்கூடிய சாமி தான் சார் எனக்கு இந்த சக்தியை கொடுத்துச்சுன்னு சொன்னா, ஒவ்வொரு மருத்துவமனையும் நம்ம யாரை நம்பி போறோம்? மருத்துவர்களை நம்பி போறோம். அப்படி அந்த மருத்துவர்களையும் தாண்டி ஒவ்வொரு மருத்துவமனையின் நுழைவாயிலும் சாமி கோயில் இருக்கிறது என்று சொன்னால் கட்டாயம் மருத்துவரால முடியாதது கூட கடவுளால் முடியும் என்ற நம்பிக்கைத்தானே இங்க துளிர் விடுகிறது. ஆக பக்தி இருக்கத்தாங்க செய்யுது. இதான் எல்லா சமயங்களிலும் சொல்லுவாங்க. எல்லா சமயங்களிலும் பாருங்க, இந்துக்கள் நம்ம விரதம் சொல்றோம், கிறிஸ்தவர்கள் அதை உபவாசம் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்க, நோன்புன்னு சொல்லுவாங்க. ஆக மூன்று மதங்களையுமே தலை தோங்கி இருப்பது எதுனா விரதம் தாங்க. அது குறிப்பாக இந்து மதத்துல விரதத்துடைய பயன் அதிகமாக இருக்குதுங்க. எத்தனை விரதங்கள் இருக்கிறோம் நம்ம இந்து மதத்துல. அப்படி அந்த விரதத்துடைய பயன் என்ன அப்படின்னு சொன்னா, உடல் ரீதியான பலவிதான மாற்றங்களை உருவாக்குகிறது. ஒன்று, ஒரு செயலை, இது வந்து உளவியல் ரீதியான நான் ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு செயலை தொடர்ந்து 10 நாள் 20 நாள் செய்தால் அது நமக்கு பழக்கமாக்கிவிடும். அதுதானே இந்து மதம் சொல்லுகிறது. அதுதான் உங்களுடைய பழக்கமாக விரதத்திலிருந்து நாம் கடைபிடிக்கக்கூடிய நற்செயலாக பிரதிபலிக்கிறது. அது மட்டும் இல்ல, அறிவியல் அறிவியல் என்று சொல்லுகிறோம். அந்த அறிவியல் என்ன சொல்கிறது? 24 மணி நேரம் நாம் தொடர்ந்து உணவு உண்ணாமல் இருந்தால் நம் உடம்பில் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே புத்துணர்ச்சி பெறுகிறது, ரீஜெனரேட் ஆகிறது என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை கூட கட்டுப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்லுகிறார்கள், 21 நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளாவது 24 மணி நேரம் விரதம் இருந்தால் உங்களுக்கும் நன்மை, உங்கள் குடும்பத்திற்கும் நன்மை என்று கூறுகிறார்கள். ஆக சிறப்பு சிறப்பு தான் விரதத்துடைய பலன். அந்த விரத என்ற மகா சிவராத்திரியில குழுமி இருக்கிற உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஆகிறது. சரி, பக்தி எல்லா இடங்களிலும் இருந்து கொண்டுதானே இருக்கிறது.
அடுத்தது தொண்டுக்கு வருகிறேன். தொண்டு என்று சொன்ன உடனே நமக்கெல்லாம் நினைவுக்கு வரக்கூடியது அன்னை தெரேசா தான். அவங்க ஒரு முறை போயிட்டு கேட்கிறாங்க, எங்க நம்பி இருக்கிற குழந்தைகளுக்கு சாப்பாடு போடணும், ஏதாவது உதவி செய்யுன்னு கேட்கிறாங்க. அவர் உடனே காலையிலே வந்துட்டியாமான கூணு துப்பிடுறாரு. ஒரு கையில தொடச்சிட்டு மறு கையை நீட்டு, இது எனக்கு கொடுத்துட்ட, என்ன நம்பி இருக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுப்பான்னு சொன்னாரு. அப்ப மனமுறங்கி ஒவ்வொரு மாதமும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான சாப்பாடு செலவுகளை நானே தருகிறேன் என்று சொல்லி சொன்னார் என்று சொன்னால் தொண்டும் இருந்து கொண்டுதானே இருக்கிறது. அவ்வை தமிழுக்கு செய்யாத தொண்டா? அப்படி ஆயிரக்கணக்கான தொண்டுகளை நாம் அடுக்கலாம். ஆனால் பிரச்சனை அதுவல்ல. பக்தியும் இருக்கிறது, தொண்டும் இருக்கிறது. பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்குபவர்கள் ஆண்களா பெண்களா என்பதுதான் இப்பொழுது வரக்கூடிய விவாதம். ஆக இத்துடன் என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்து பேச்சாளர் பெருமக்கள் அநேக கருத்துக்களோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்கள் கைத்தட்டல் மூலமாக அவர்களை வருக வருக என வரவேற்போம். முதல்ல பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்குபவர்கள் ஆண்களே என்ற அணியினுடைய தலைமை பேச்சாளர் இவர். இவர் மகாகவி பாரதியார் விருது பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது தமிழ் வளர்ச்சித்துறை ஒவ்வொரு மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழ் வளர்ச்சித்துறையில் மாவட்ட அளவில் முதலிடம், மாநில அளவில் முதலிடம் பெற்று சிறந்த பேச்சாளராக மிளிர் கொண்டிருப்பவர். அது மட்டுமல்லாது மக்கள் தொலைக்காட்சி, கலைஞர் தொலைக்காட்சி, ஜீ தமிழ் தொலைக்காட்சி மற்றும் பொதிகை தொலைக்காட்சி என பல தொலைக்காட்சிகளில் பேச்சு போட்டி மட்டுமல்ல, பட்டிமன்ற பேச்சாளர்களாகவும் சிறந்து விளங்குபவர்தான் இன்றைய தலைமை பேச்சாளர். அத்தகைய பெருமைக்குரியவர்தான் பர்கூர் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக பணிபுரிந்து வரும் என் அன்பிற்கினிய சகோதரர் திரு கேசவன் ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.